அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸோ அடி வெயில் என்ன அடி அடிக்குது பார்த்தீங்களா? நேற்று நைட் நல்லா கொஞ்சம் மழை பெஞ்சிச்சு. இப்போ பயங்கரமாக வெயில் அடிக்குது. சரி, டைகருக்கும் இந்த சானியாவுக்கும் கொஞ்சம் பெல்ட்டு போட்டுக்கலான்ட்டு கடையிலேருந்து பெல்ட் எடுத்துகிட்டு வந்துட்டேன். உடனே வந்துட்டானுங்க பார்த்தீங்களா அழகா. இவங்களாச்சும் பரவாயில்ல. இந்த இவன் சிம்பா பையன் காலையில் இவனுக்கு கூட தான் ஊற்றுட்டேன். இதுங்க ரெண்டு எவ்வளோ அழகாக ஒன்றா இருக்குது. எங்கே போனாலும் சரிங்க, லைட்டாக கூப்பிட்டா போதும் ஒட்டியாந்துறானுங்க. அவன் எங்கே போனான்டே தெரில. காலையிலேருந்து கத்து கத்துன்னு கத்திக்கிட்டு கிடக்கிறேன். ஆளையும் காணா பெரியும் காணா. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹாயாக கிராஸ் பண்ணி போகிறாங்க ஊர் சுத்த. மேடம்ஸ் எல்லாம் இங்கிட்டேருந்து அங்கிட்டு போகிறாங்க. போங்க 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 போங்க. அது உள்ளார போச்சுன்னா நாளைக்கு தான் வருவாங்க. இப்போ சாயங்காலம் நான் போய் கூட்டிகிட்டு வரணும். இப்போ இது சிம்பா எங்கே போச்சுன்னே தெரில. நானும் தேடி தேடின்னு தேடிட்டு இருக்கேன். சிம்பா இந்த ஆப்பார் ஆயிசிட்டுறா எங்கேயாச்சும் போயிடுறாங்க. போயிட்டு தானாக வரான். காலையில் இவனுங்க பேர் அழகாக இவனுங்க பிஸ்கெட்லாம் 3 பேர் சாப்பிட்டாங்க. இது என்ன நம்ம சிக்கன் இவனுங்க சாப்பிட்டானுங்க. அவனுக்கு ஒன்றும் சிக்கன் போடல. அதுக்கு முன்னாடி இவனுங்களை கட்டி போட்டு வந்துடுறேன். ஸோ ரெண்டு பேர்த்துக்கும் கட்டி விட்டாச்சு ஒரே கலரில். சிம்பா பையன் வந்தான். வந்துட்டு இந்த சிக்கன் கால் வச்சேன். வச்சு இவனுக்கு இருக்கானுங்கன்னு சொல்லி போட்டு ரெண்டையும் தூக்கிட்டு இங்கே உள்ளார போனான். சிம்பா, ஏ சிம்பா, ஆள் எங்கே போனான்னு தெரில. சிம்பா, சரி இவனுங்க ரெண்டு பேர்த்தையும் பிடிச்சி கட்டி போட வேண்டியதான் இப்போ கையோட கூட்டிகிட்டு போய். அவர் நல்லா பழகிடுச்சுங்க. இது ரெண்டும் அருமையாக பழகிக்கிச்சு. அவன் சிம்பா மட்டும் தான் கூப்பிட்டா வர மாட்டேங்கிறான். அவன் எங்கேயாச்சும் போய் மேய போயிடறான். ஆடி அசந்து எப்பயாச்சும் ஒருக்கா வரான். முதல்ல இவங்க ரெண்டு பேர்த்தையும் பிடிச்சி கட்டி போட்டுடலாம். ஐயோ மாதிரி முதல்ல கட்டி போ. இங்கே 3 பேரும் எப்படி படுத்திருக்காங்க பார்த்தீங்களா? என்ன தெரியல, இந்த கிளைமேட்டுக்கு எல்லாம் நல்லா தூங்கிக்கிட்டே இருக்காங்க. இவனும் சரி நாயும் சரி எல்லாம் நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. எங்கே இன்னும் 2 பேர்த்த காணா. அங்கே பார்த்தீங்களா அவனெல்லாம் எங்கே மேய்ஞ்சிட்டு இருக்காங்கன்ட்டு. இந்த குஞ்சுக்கெல்லாம் எங்கேன்னு தெரில. அவன் ரவுண்டு போய் குஞ்சுங்களை பார்த்துட்டு அவன் ஏன் கத்திக்கிட்டு இருக்கான்னு தெரில. எவனா அவன் கத்துறது? யார்? இந்த டைகர் பையில தான் இருப்பான். அவன் தான் பயங்கரமாக கத்துவான். சவுண்டு கேட்டால் போதும், நம்ம சவுண்டு வாய்ஸ் கேட்டாலே போதும். எப்படி தான் கண்டுபிடிக்குதுன்னு தெரியல. இதா அவனே தான். ஏன்டா இதா செயினை ஊத்தாச்சு போடா பக்கத்தில் வாங்க.
அல்லா அப்பே, இந்த பக்கி எங்கேயாச்சும் போயிடுறாங்க. எங்கே போகிறாங்கிறதே தெரிய மாட்டேங்குது. அடே டேய், எங்கே போகிறான்ட்டே தெரிய மாட்டேங்குது. ஆனால் போயிட்டு கொஞ்சம் நேரம் சென்று வருவான். இவங்க ரெண்டு பேரும் செம்ம சுட்டிங்க. உண்மையாலுமே இவங்க ரெண்டு பேர்த்தையும் எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. இது ரெண்டுமே ரொம்ப பிடிச்சி போச்சு. செம்ம அருமையான குட்டிங்க. ஆனால் கொஞ்சம் நல்லா கிளவராக வளர்த்தணும்னு வச்சுங்களேன், சூப்பராக வந்துடுவானுங்க. ஏன்டா இவங்கெல்லாம் இப்படி மேய்ஞ்சிட்டு இருக்காங்க நல்லா ஜாலியாக ஹாயாக. இந்த அம்மா கூட துணைக்கு, இது அவங்களுக்கு அந்த அம்மா பாதுகாப்பு. ஏன்னா அவங்க ரொம்ப கூடயே இருந்தாங்கல்ல, அதனால் அவங்க வந்து அவங்களையும் சேர்த்து பாதுகாத்துக்கிறாங்க. ஸோ இங்கே இவங்க 5 பேர் இருக்காங்க. சொல்ல நீ கருவாடு போடணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். யாரும் முட்டை போட்டுருக்காங்களா? இங்கே பார்த்தீங்களா, நம்ம வச்சது எவ்வளோ அழகாக வந்து முட்டையை போட்டுருது. எனக்கு ஒரு டவுட்டுங்க, நான் ஒரு 2-3 தடவை நல்லா நோட் பண்ணி பார்த்துட்டேன். நெல் போட்டால் முட்டை போடுது, நெல் போடாமல் அரிசி போடுற அன்னைக்கு முட்டை போட மாட்டேங்குது. அது எதுனாலங்கிறது எனக்கு தெரிய மாட்டேங்குது. ஆய் அப்பா, நான் இப்போ நேற்று நெல் போட்டேன். இன்றைக்கும் வந்து இவங்களுக்கு மட்டும்தான் அரிசி போட்டு மீதி இந்த அரிசி மட்டும்தான் வெளியே போட்டேன். நேற்று முட்டை போட்டுருந்துச்சு, இன்றைக்கும் முட்டை போட்டுருந்துச்சு. இது எப்போ அடை உட்காரும்னு தெரியல. வாங்க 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 வாங்க, உள்ளார வந்தால் வாங்க, எல்லாம் வாங்க, உள்ளார வந்துரு. வாடி ஜம்ப் கரோ. இந்த வாத்து மக்கானெலாம் எங்கே போனாங்கன்னு தெரியல. அதே மாதிரி தான் கிண்ணி கோழியும் நெல் போடுற அன்னைக்கு முட்டை போடுது, மற்ற நேரத்தில் முட்டை போடுறது இல்லை. எல்லாம் உள்ளார பக்காவாக இருக்குங்க. சரி, அதை அப்படியே ஒவ்வொன்றா பிடிச்சி ஆர்டர் சுட்டோன்னு வச்சுங்களேன். ஸோ இந்த ஏரியா ஃப்ரீயானது நம்மளுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது. எந்த விதமான விஷ ஜந்துக்களோ அது அவங்களோட இது இல்லை. நான் என்ன நினைக்கிறேன்னா, இதையும் கொஞ்சம் வெளி விடலாமான்ட்டு யோசிச்சுட்டு இருக்கேன். அது என்னத்தையோ காலில் அப்பிக்கிட்டு உக்காந்துருக்கு. நாளைக்காச்சும் இவங்களுக்கு கருவாடு போட்டே ஆகணும்.